சமீபத்திய நாட்களாக பிராந்திய பதட்டங்கள் ரொம்பவே அதிகரிச்சு வருது. இதனால விமான போக்குவரத்து சீர்குலைஞ்சு இருக்கு. பயணிகள் சிக்கி தவிக்கும் நிலையில பல அண்டை நாடுகளை தங்கள் வான்வெளியையும் மூடியிருக்காங்க. இதை தொடர்ந்து ஐக்கிய அரபு அமீரகம் எமர்ஜென்சி ஏர்போர்ட் ரெஸ்பான்ஸ் பிளானை செயல்படுத்தியிருக்கு. இது ICP தான் அறிமுகப்படுத்தியிருக்கு. இந்த திட்டத்தின் ஒரு பகுதியாக பயணிகளின் போக்குவரத்து, இமிகிரேஷன் நடைமுறைகளை நிர்வகிக்கவும், மறு திட்டமிடப்பட்ட விமானங்களில் விமான நிறுவனங்களுடன் ஒருங்கிணைக்கவும் மேம்பட்ட தொழில்நுட்பத்துடன் கூடிய மற்றும் பயிற்சி பெற்ற பணியாளர்களால் பணியாற்றப்பட்ட களக்குழுக்கள் 24 மணி நேரமும் செயல்படும்னு சொல்லுறாங்க. அது மட்டும் இல்லாம தாமதங்கள், திருப்பி விடப்பட்ட விமானங்களால பாதிக்கப்பட்ட பயணிகளுக்கு தற்காலிக தங்குமிடம், நிகழ்நேர புதுப்பிப்புகள், ஆதரவு இது எல்லாமே வழங்குறாங்களாம். Iran, Iraq, Syria, Jordan, Israel போன்ற நாடுகள் தங்கள் வான்வெளியை மூடிய உடனேயே இந்த திட்டத்தை ICP அறிமுகப்படுத்தியிருக்கு. இது மாதிரியான சூழலிலும் விமான சேவை தரத்தை பாதுகாக்கவும் சிரமத்தை குறைக்கவும் இதை கொண்டு வந்திருக்காங்களாம். அது மட்டும் இல்லாம ஐக்கிய அரபு அமீரக விமான நிலையங்களில் நுழைவு நடைமுறைகளும் மாற்றியமைக்கப்பட்டுள்ளன. அர்ப்பணிப்புள்ள குழுக்கள் பயணிகளுக்கு அவர்களின் தற்போதைய பயண திட்டங்கள் குறித்து நேரடி வழிகாட்டுதலை வழங்கி வருவதாகவும் சொல்றாங்க.
மேலும் இது போன்ற லேட்டஸ்ட் ஐக்கிய அரபு அமீரக செய்திகளுக்கு நம்ம Khaleej Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.